செந்தில்கிட்ட ராஜி சொல்லிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா நம்ம சரவண மாமாவும் தங்கமயில் அக்காவும் சேர்ந்து ஹனிமூன் போயிட்டு வந்திருக்காங்க, அதுக்கான ஃபோட்டோலாம் கொடுத்தாங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. சார் நாமளும் அது மாதிரிலாம் போகணும்னு எனக்கு நிறையா ஆசை இருந்துச்சு, ஆனால் நம்மளால் போகவே முடியல. ஆனால் பரவாயில்ல, அவங்க ஹனிமூன் போனப்பையும் ஹாப்பியாக இருந்தாங்க, போயிட்டு வந்தும் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் நீங்களும் தான் இருக்கீங்களே, எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டீங்க. ஏன் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு எதுவும் செஞ்சதும் கிடையாது, எதுவும் வாங்கி கொடுத்ததும் கிடையாது, சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொடுத்ததும் கிடையாது. சொல்லப்போனால் கடையிலேருந்து ஒரு தேன் மிட்டாயை கூட எனக்கு தெரியாமல் கொண்டு தான் கொடுத்தது கிடையாது. ஏங்க இப்படி இருக்கீங்க நீங்கள் மட்டும் அப்படின்னு சொல்லும்போது உடனே செந்தில் சொல்கிறான், ச்சே ஆமாம் ராஜு, எனக்கு மட்டும் ஏன் அப்படி? நான் எப்போதுமே கடையில் இருக்கிற பொருளெல்லாம் பார்த்து நல்லா இருக்கு, இதை இவளுக்கு விற்றுடலாம் அவளுக்கு விற்றுலாம்னு சொல்லி தான் யோசிப்பேனே தவிர அதை கொண்டு வந்து உனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு யோசிச்சதே இல்லை. தப்பாக நினச்சிக்காத ராஜு, என்னை மன்னிச்சிடுமா, கண்டிப்பாக நான் உனக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. சொல்லிட்டு அதே மாதிரி கடைக்கும் போயிடுறாரு. கடைக்கு போயிட்டு அவருடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து ஒரு மாவு பாக்கெட் கம்பெனிலேருந்து வந்து ஸோ ஒரு குலுக்கல் முறையில் சேலை தரோம், இந்த மாவு பாக்கெட்லாம் விற்றீங்க அப்படின்னா இந்த சேலையை நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு இலவசமாக கொடுக்கலாம், அது மூலயமா உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்க, எங்களுடைய மாவும் நிறைய சேல்ஸ் ஆகும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேன்னு சொல்லி செந்தில் அந்த மாவெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாரு. வாங்கிட்டு மாவு பாக்கெட்லாம் விற்கிறாரு. வர கஸ்டமர் எல்லாருமே மாவு பாக்கெட்டை வாங்கிட்டு குலுக்கல் முறையில் சேலை விழுமான்னு பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருக்குமே சேலை விழலை, குலுக்கல் விழலைன்னு சொல்லி செந்தில் எல்லாருமே ஏமாத்திறாரு. ஏமாத்திட்டு கடைசியாக அந்த சேலையை எடுத்து வந்து நம்ம ராஜுக்கிட்ட கொடுக்குறாரு. ராஜி, நீ கேட்ட மாதிரி உனக்கு ஆசையாக ஒரு சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா பாரு பிடிச்சிருக்கான்னு பாருன்னு சொல்கிறாங்க. ராஜிக்கு அதை பார்த்த உடனே மிகப்பெரிய சந்தோஷம், அளவில்லாத மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறாங்க. ச்சே செந்தில் எனக்காக ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கியா, இது உண்மையிலே கனவா நினைவாங்க, என்னால் அதை நம்பவே முடியலங்க, எப்படிங்க உங்களுக்கு திடீர்னு இப்படி ஒரு ஆசை வந்துச்சு அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறாங்க. அப்போதான் அந்த இடத்துக்கு நேராக வராங்க கோமதி. என்ன ராஜி ரொம்ப ஹாப்பியாக இருக்க, என்ன அது கையில் புடவை மாதிரி தெரியுது, புடவையாது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த, எனக்காக அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி, என்னடா செந்தில் என்னடா ரொம்ப சிம்பிளாக வாங்கிட்டு வந்திருக்க, காசு நிறைய எதுவும் கொடுத்தியா, பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கடா, என்னை அழைச்சி வந்தேன்னா நான் நல்லா கொஞ்சம் ரிச்சாக வாங்கி கொடுத்துருப்பேன், நல்லா சரியாக பார்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ராஜு, அத்தை சும்மா விடுங்க, சேலைக்கு அமௌண்ட்டாக முக்கியம், சேலை தான் முக்கியம், எனக்கு பிடிச்ச கலரில் எனக்கு பிடிச்ச டிசைனில் எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சேலை, எனக்கு கண்டிப்பாக அந்த சேரீ ரொம்ப அழகாக இருக்க போகுது, காசாத்த முக்கியம், அந்த மனசு இருக்க பற்றி எனக்கு வாங்கிட்டு தரணும்னு சொல்லிட்டு எனக்கு அதுவே போதும், என் புருஷனுக்கு சேலை வாங்கி கொடுத்துருக்கான், இந்த மகிழ்ச்சியே இன்னைக்கு எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி ராஜு அந்த சேலையை வச்சுட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்பன்னு பார்த்து தங்கமயில் வராங்க. ஏய் ராஜி, என்னடி சேலைலாம் வாங்கியிருக்க, ஆனால் என்ன சேலை நல்லா இருக்கு, ரொம்ப காஸ்ட்லி கா காஸ்ட்லியாக இருக்கிறது போலக்கே, ரொம்ப கம்மியான சேலையாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா என்னக்கா எல்லாருமே காசையாக பார்க்குறீங்க, அவருடைய மனசை பாருங்கக்கா, எனக்கு அவருடைய மனசு தான் பிடிச்சிருக்கு, அதுதான் சேலையை வாங்கிட்டு வந்திருக்காரு, எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கட்டினா இந்த சேலை எனக்கு ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு தெரியும், நான் போய் கட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ராஜு சேலையை எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல அப்போதைக்கு கோமதிக்கும் தங்கமயிலுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் தங்கமயிலுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, சேலை நல்லா இருக்குது, ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல அத்தை, இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கியிருக்கலாம் சேலையை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, விடுடி, அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் சேலை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், என்னமோ அதுங்களுக்கு செஞ்சதை புரிஞ்சதை செய்துங்களே, பரவாயில்ல விட்டு பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. உடனே தங்கமயிலு, சரி அத்தை நான் கோயிலுக்கு போகிறேன், போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கோமதியும் அங்கேருந்து பக்கத்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி பக்கத்து வீட்டுக்கு போகிறாங்க. செந்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக உட்காந்துருக்காரு. ஸோ நம்ம எடுத்து வந்த சேலை ராஜுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இதுவே நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம் தான் சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக அந்த சோஃபாவில் உட்காந்துருக்காரு. அப்பன்னு பார்த்து பாண்டியன் கடையிலேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காரு. வர நேரத்தில் ஒரு ஆர்டர் கொடுத்த கஸ்டமர் பாண்டியனை பார்த்து, ஏங்க அன்னைக்கு சொச்சம் மொத்தமாக பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுத்தேன், ஆனால் சரக்கு இன்னும் முழுமையாக எனக்கு வரவே இல்லையே, எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பதினாலாயிரத்தி ஐநூறுவாயா? அண்ணா நீங்கள் பதிமூணாயிரத்தி ஐநூறுவா தானே கொடுத்தீங்க, என்ன பதினாலாயிரத்தி ஐநூறுவான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இல்லைங்க, மொத்தமாக பதினாலாயிரத்தி ஐநூறுவா கொடுத்தேன், உங்கள் பையன் கூட கணக்கு எழுதி வச்சுக்கிட்டாரு, போய் அவர்கிட்ட கேட்டு பாருங்க, கேட்டு பார்த்துட்டு முழுமையான சரக்கு எனக்கு சீக்கிரமாக அமுச்சுடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் போகிறாங்க. போன உடனே பாண்டியனுக்கு செம கடுப்பாகுது. என்ன பதினாலு ஐநூறா, நம்மள்ட்ட பதிமூணாயிரம் தானே கொடுத்தான், அப்போ ஆயிரம் ரூபா என்னாச்சு, என்ன நடக்குதுங்க, நமக்கு தெரியாம ஏதாவது பண்ணுறாங்களா, வீட்டில் போய் இருக்கட்டும் கச்சேரி பார்த்துக்கிறாமன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப டென்ஷனாக அதை பற்றி யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. அப்போதைக்கு தங்கமயில் நேராக பார்த்துறாங்க பாண்டியனை. மாமா என்ன மாமா இந்த நேரத்தில் இங்கே வரீங்க, கடைக்கு போலியா, ஏன் மாமா என்னாச்சு? ஐயோ நான் வேற கோயிலுக்கு போகிறேனே, வீட்டில் இருந்தாலாச்சும் காஃபி தண்ணி போட்டு கொடுத்துருப்பேன். சரி பரவாயில்ல மாமா நீங்கள் வீட்டுக்கு போங்க, அங்கே தான் நம்ம ராஜு இருக்கு, அவள் போட்டு தருவா டீ காஃபி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ வீட்டில் தான் இருக்கா ராஜு? ஆமாம் மாமா வீட்டில் தான் இருக்காங்க, நீங்கள் போங்க, நான் உள்ள கோயிலுக்கு போயிட்டு ஓடியாந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தங்கமயில் கோயிலுக்கு போகிறாங்க. நேராக இங்கே போய் பார்த்தா ராஜு வீட்டில் இருக்காங்க. செந்தில் அதே மாதிரி அவருடைய சோஃபாவில் உட்காந்துருக்காரு. போன உடனே பாண்டியனுக்கு செம கடுப்பாது. டேய் என்னடா பண்ணுறாங்க உட்காந்துட்டு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா ராஜியை பார்க்க வந்தப்பா அப்படிங்கிறான். ராஜி அப்போ தான் சேலை கட்டிட்டு வராங்க. வந்த உடனே, மாமா சேலை நல்லா இருக்கா, எனக்காக அவர் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தார், எப்படி இருக்கு இந்த சேலை அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு, திருடிட்டு வந்த காசுல அப்புறம் நல்லா இருக்காதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜுக்கு மூஞ்சி அடிச்ச மாதிரி போயிடுது. என்ன மாமா இப்படி பேசுறீங்க, திருடிட்டு வந்த காசா, செந்திலே எனக்கு ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தது மாமா, ஏன் இப்படி பேசுறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தான், என்னடா ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்த, ஏது உனக்கு இந்த காசு?
திருட்டு தானே வந்த, கடையில் வச்ச காசு திருடிட்டு வந்து சேலை வாங்கி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்போதைக்கு செந்திலுக்கு ஒன்றுமே புரியல. என்னப்பா சொல்கிற, நான் ஏன் திருட போகிறேன், நான் எதுவும் திருடலப்பா அப்படின்னு சொல்கிறான். வாயை மூடுறா நீனு, எல்லாமே தெரிஞ்சு போச்சு எனக்கு. கல்லாவோட காசு இருந்ததை எடுத்து வந்து சேலை வாங்கி கொடுக்குறோம் பொண்டாட்டிக்கு, எப்பறம் இந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே செந்தில், அப்பா நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க, நான் ஏன்ப்பா திருட போகிறேன், நான் எதுவும் திருடலப்பா அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா சொல்லிட்டே இருக்கேன், திரும்ப எய்த்து எய்த்து பேசிட்டு இருக்க திருட்டுன்னு சொல்லி பலார்னு செந்திலுக்கு ஒரு அறைய விடுறாரு பாண்டியன். அந்த இடத்துல உடனே கொந்தளிச்சு போன ராஜு, மாமா என்ன மாமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி அடிச்சிட்டீங்க ஏன் முன்னாடியே, என்ன மாமா ஆச்சு உங்களுக்கு, ஏன் என்ன பண்ணாரு அவரு, அவர் எங்க காசு திருடினாரு, ஏன் மாமா இந்த சேலையை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா என்னன்ட்டு, நம்ம கடைக்கு மாவு பாக்கெட் விற்க சொல்லி ஒரு மிகப்பெரிய கம்பெனில வந்தாங்கல்ல, அவங்க தான் அந்த சேலையை குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக தர சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இந்த சேலை தாமா நம்ம நம்ம கடையில் மாமா வாசலே தொங்கிட்டு இருந்துச்சே மாமா, பல முறை நானே ஆஃபீஸ் போகும்போது பார்த்துருக்கேன், ஏன் அத்தை கூட பார்த்துருக்காங்க, நிறைய பேர் இந்த சேலையை தொட்டு தொட்டு பார்த்துட்டு போவாங்க. அந்த சேலையை தான் மாமா எடுத்து வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த சேலை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நானும் ஆசையாக கட்டிட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்த ஃபர்ஸ்ட் சேலையை திருடிட்டு வந்தான்னு சொல்லி இப்படி அசிங்கப்படுத்துறீங்க. ஏன் மாமா அது நம்ம கடை தானே மாமா, அப்படி இருக்கும்போது அவர் ஒருவேளை காசு எடுத்தாலும் அது உரிமையாக எடுக்க முடியாதா மாமா, அதுக்கு பேர் திருட்டா மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்போதான் தங்கமயில் உள்ளே வராங்க. என்ன ராஜு மாமாட்ட போய் இப்படி பேசிட்டு இருக்க, என்னம்மா மாமாவை எதிர்த்து பேசுற, இதெல்லாம் ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராஜு, அக்கா நிறுத்துங்கக்கா, நான் என்ன தப்பா பேசிட்டேன் இப்போ, உங்களுக்கு தெரியாதுக்கா, நீங்க சும்மா இருங்க, நான் வந்து தப்பால இருந்து பேசவே இல்லை, உரிமையை தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தங்கமயிலு, ராஜு நீ பண்றது ரொம்ப தப்புமா, இப்பெல்லாம் மாமாட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்னக்கா பேசக்கூடாது, சும்மா இருங்கக்கா நீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன், என்னம்மா அவளை ஏன் நீ கோச்சிக்கிற, அவளை ஏன் நீ முறைக்கிற, நான் தானே சொன்னேன் அவன் திருட்டான்னு சொல்லிட்டு, அவன் திருட்டு வந்தான்னு சொல்றான், திருட்டான்னு சொன்னேன், இதுல என்னம்மா தப்பு இருக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அந்த இடத்துல ராஜு சொல்றாங்க, என்னம்மா சும்மா திருட்டாங்க திருட்டான்னு சொல்றீங்க, ஏன் தங்கமயில் அக்கா மட்டும் ஐயாயிரம் ரூபா ரூமுன்னு சொல்லி இருபத்தஞ்சாயிரத்துக்கு ரூமை புக் பண்ணி பணத்தை கட்டலையா? அப்போதைக்கு அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு நான் கதிர் இங்கேருந்து வீட்டில் இருந்து எத்தனை பேர் கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் மாமா தெரியும். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு எதுவும் தெரியுமா, இல்லை தங்கமயில் அக்கா எதுவும் சொல்லியிருக்காங்களா? என்ன ஐயாயிரம் ரூம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாயா, என்ன தங்கமயிலு? ஐயோ மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அதாவது அன்னைக்கு நான் பண்ண சின்ன தவறு அப்படி ஆயிடுச்சு. ஏய் ராஜி இதெல்லாம் எதுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்க, ஏய் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, இல்லை என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. டக்குன்னு கோமதி வந்துடுறாங்க. என்னங்க என்னாச்சு, என்ன கத்திட்டு இருக்கீங்க? இல்லை கோமதி, அவன் பணத்தை திருடிட்டு வந்துட்டான், அதை கேட்டால் இங்கே ஆளுக்கு ஆளு அவங்க விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க, என்னங்க ஆச்சு? உடனே ராஜு சொல்றாங்க, ஏன் அத்தை உங்களுக்கு தெரியாத அத்தை, ஐயாயிரம் ரூபா ரூமு, ஸோ இருபத்தஞ்சாயிரம் ரூபா ரூமு, ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸ் பே பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த ரூமை ஹனிமூனுக்கு போய் புக் பண்ணிட்டு அங்கே போயிட்டு அங்கே காசு இல்லைன்னு சொன்ன உடனே நாம இங்கேருந்து கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொடுத்தோம். ஆனால் அதெல்லாம் இது வரைக்கும் அவங்க மாமாட்ட சொல்லியிருக்காங்களா? ஏன் அதெல்லாம் சொல்லவே இல்லை? அப்போது நாங்கள் எதனா பண்ணாமல் தப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்த ராஜி கேட்குறாங்க. உடனே பாண்டியன் கேட்குறாரு தங்கமயில்கிட்ட, என்ன தங்கமயில் இதெல்லாம் வரும்போது செந்தில் ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொன்னேன், அதை சொல்ல முடிஞ்சது உன்னால, ஆனால் இதை சொல்ல முடியலையா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அது நான் பண்ண சின்ன தவறு, அதனால அப்புறம் வழி இல்லாமல் பண்ணிட்டேன். நான் தான் அன்றைக்கே சொன்னேனே மாமா, உங்களால் முடியலன்னு சொல்லுங்கள், எங்கள் அப்பா அம்மாட்ட காசு வாங்கிக்கிறேன்னு சொல்லி, நீங்கள் தானே மாமா போயிட்டு வர சொன்னீங்க, அப்புறம் ஏன் மாமா என்ன திட்டுறீங்க அப்படின்னு கேட்கணுன்னு, என்னம்மா நான் என்ன பேசிட்டு இருக்கேன், என்ன பேசிட்டு இருக்க, கொஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான் உன்னைய, இப்படி பேசிட்டு இருக்க, என்ன ஆளுக்காள் அவங்க விருப்பத்தை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? உனக்கு சரி அந்த இருபதாயிரம் பணத்தை யார் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்தது? கதிர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஓ அந்த கூட்டுக்கலவனி இங்கே தான் இருக்கானா, வரட்டும் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு, ஆளுக்கு ஆள் ஆயிரம் ரூபா காணும்னு சொல்லி தேடி வந்தா இருபதாயிரம் ரூபா மேட்ரு தெரியுதாப்பா, ஆளுக்காள் என்ன ஏமாத்திட்டீங்களா அப்போ எல்லாரும் சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்பவுமே கடுமையாக கத்துறாரு. அந்த நேரத்தில் ராஜு அவங்களுடைய புடவையை கொண்டாந்து கழட்டி வந்து வச்சுட்டு செந்தில் அழைச்சிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே கோமதி கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் பண்ணுறதான் சரி நினச்சி பண்ணிட்டீங்களா? நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவன் ஆசாசியாக கடையில் அந்த சேலை கொண்டாந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட கொடுத்தான். அந்த பொண்ணும் ஆசாசியாக கட்டிட்டு வந்தா. இனிமே அவன் சப்போஸ் நாளை பின்ன சேலை வாங்கிட்டு வந்து கொடுத்தானா, அந்த முதல் சேலை வாங்கும்போது நீங்கள் பண்ண விஷயம் தானங்க ஞாபகத்துக்கு வரும். என்னங்க நம்ம புள்ள திருடிட்டான்னு சொல்லி நம்ம புள்ளையும் தப்பாக நினச்சி அடிக்கிறீங்க, நம்ம கடையில் அவன் உரிமையாக எடுத்தா அது பேர் தப்பாங்க, அப்படி எடுத்திருந்தாலும் கூட ஏங்க அவனுக்கு நீங்கள் சம்பளம் தரீங்களா? இல்லை ஆசைப்பட்டு அவன் ஒரு மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து பொம்பளை பொண்டாட்டி கொடுக்கறதுக்கு பணம் தரீங்களா? எதுவுமே இல்லையேங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க நீங்கள் அவனை வந்து திருடன்னு சொன்னீங்க? இது ரொம்ப தப்புங்க, நீங்கள் யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லி கோமதி பேசுகிறாங்க. பாண்டியனுக்கு அப்படியே செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. நாம் தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத பாண்டியன் புரிஞ்சுக்கிட்டான். ஸோ நம்ம பண்ணது மிகப்பெரிய தவறு தான், நம்ம பையனை நம்மளே அவசரப்பட்டு திருட்டு படம் கட்டிட்டோம், இது ரொம்ப தப்பு, கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு பிராச்சித்தம் பண்ணி தீரணும்னு சொல்லி அப்போதைக்கு பாண்டியன் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு நேராக ராஜு செந்தில் ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு ரூமை தட்டுறாரு. தட்டிட்டு உள்ளே போனால் செந்திலும் ராஜுவும் கண் கலங்கி அப்படியே ரொம்ப சோகமாக நிற்கிறாங்க. ஏய் செந்தில், என்னப்பா அழுதுட்டுருக்க? அப்பா தெரியாமல் பேசிட்டேன்ப்பா, ஏதோ ஒரு டென்ஷனில் பேசிட்டப்பா, மன்னிச்சிருப்பா அப்பாவை, அப்பா பேசுன தப்புப்பான்னு சொல்கிறாங்க. ஒன்று செந்தில், அப்பா என்னப்பா நீங்கள் போய் மன்னிப்புலாம் கேட்குறீங்க, என்னை அடிக்கிறது உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குப்பா, ஆனால் திருடன்னு சொன்னீங்க பார்த்தீங்களாப்பா, அதுதானே கொஞ்சம் கஷ்டமாக போச்சு, நான் திருட மாட்டேன்ப்பா என்றைக்குமே, நான் உங்கள் புள்ளப்பா அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்லும்போது உடனே பாண்டியன், நான் மன்னிச்சிருப்பா செந்தில், நான் அவசரப்பட்டேன்னு சொல்லி அவரை கட்டுப்பிடிச்சி அப்படியே அழுகுறாரு. அதோட இந்த ஷோவை முடிக்கிறாங்க.